வணக்கம். குடிபோதையில் தடுப்பு சுவரில் இருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்த பெயிண்டரின் உடலை மீட்டு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகேயுள்ள உத்திரக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் கோபி. இவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். அதிக அளவில் மது அருந்தும் பழக்கமும் இவருக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு வெளியில் சென்றவர் இரவு வீடு திரும்பவில்லை. இதனால் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். இந்நிலையில் தாப்பலூர் வண்ணான் ஏரியின் தடுப்பு சுவர் அருகே உள்ள முட்புதரில் சடலமாக கிடப்பதாக அவ்வழியாக சென்றவர்கள் கோபியின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்த உறவினர்கள் கோபி உயிரிழந்து கிடந்தது தெரியவந்தது. இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் குடிபோதையில் ஏரியின் தடுப்பு சுவரில் உட்கார்ந்து இருந்தபோது தவறி கீழே விழுந்து உயிரிழந்தது இருக்கலாம் என தெரியவந்தது. இதனையடுத்து கோபியின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.